கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் 26ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 11ஆம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், Kanni ராசி, ஏகாதசி திதி. நிர்ஜல உபவாசம் செய்வது, விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. அந்த ஸ்லோகத்தை கண்டினியூஸாக சொல்லும் பொழுது விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை முழுக்க முழுக்க 20 நிமிஷம் ஆகும் கரெக்டாக சொல்லணும்னா. அது சொல்லி நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் சங்க்ஷிப்தமாக, அதாவது என்ன இன்ன ஷார்ட்டர் வெர்ஷன் உங்களுக்கு அது கிடைக்க பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னால் போகிறோம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம், அதில் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். என்னென்னா இன்றைய நாள் அஸ்த நட்சத்திரம். ஸோ அஸ்த நட்சத்திரத்தில் சுய சாரத்தில் சந்திரன் செல்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் கேத்துவை தாண்டிடுத்துங்கிறதே பெரிய ஒரு நிம்மதியான ஒரு விஷயம். ஆனால் கேது உத்தர நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு, சூரிய நட்சத்திர பாதத்தை மாற்றித்து, அதனால் ஒரு நிம்மதி. இன்றைய நாள் யாருக்கு மிகவும் அருமையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் முதல் ராசி லக்னமாக Risabham, இரண்டாவது Magaram, மூன்றாவது Kanni. கனத்த லாபங்கள், எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு லக். இது யாருக்கு ஃபேவர் பண்ணோம்னா விருச்சிகம், Meenam, Kadagam. கொஞ்சம் அசதி, கொஞ்சம் அலைச்சல், ஒரு மாதிரி சோர்வு, இந்த மாதிரி யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா Thulam, Kumbham, Mithunam. பொருளாதாரத்தில் நல்ல துட்டு கமாய் இருக்கக்கூடிய ராசிகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா Simmam, Mesham, Dhanushu.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சுமைகள் கம்மியாகும். வேலைகளில் ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு வேலைகளுக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாள் வந்து நிறைய மனுஷால நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே ஒரு ஆதரவோடு இருக்கக்கூடிய அம்சமான நாளாக இருக்குது. சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய பெறக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நினச்சதெல்லாம் கைகூடும். மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள், மிகப்பெரிய சந்தோஷம் எல்லாம் கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக சுய ஒழுக்கம், கட்டுப்பாடுகளில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வண்டி வாகனங்களில் பழுது நீக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது அதை டக்கு டக்குன்னு எடுத்து முடிச்சிருவீங்க. ஆனால் இந்த வேல் முழுக்க முழுக்க நீங்கள் போடுற திட்டங்கள்லாம் மின்னல் வேகத்தில் நடக்கும், மின்னல் வேகத்தில் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் பிரவுன் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் ஐடி சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் மார்க்கெட்டிங்கில் வேலை செய்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், திடீர் செலவுகள் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள். But it's going to be very positive. Vinayagar வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் இனிமையான விஷயங்கள் நடக்கும். தனப்பிராப்தங்கள், நேற்று வரைக்கும் வர பணம் வரலன்னு சொல்கிறதெல்லாம் இன்றைய நாள் வரும். யாரோ ஒருத்தர் முக்கியமான வேலையெல்லாம் இன்றைய நாள் கொடுத்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. அந்த வேலையை ரொம்ப செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஒரு நல்லாயிருக்கும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க சாப்பாட்டில் கொஞ்சம் அதிகமான ஆர்வம் காட்டக்கூடிய நாளாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சாப்பாடுலங்கிறது உங்களுடைய இஷ்டம். அட் the same time கொஞ்சம் வேலைகள்லையுமே இன்றைய நாள் முழுக்க முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லது. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியானர் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூடும், எடுத்த காரியங்களில் வெற்றி ஜெயம் உண்டாகக்கூடிய அற்புதமான நாள், அருமையான நாள். இந்த நாள் நிறைய ஞானத்தை நீங்களே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யார் எப்படி என்ன ஏது எப்படி பண்ணும் எது பண்ணும் உட்காந்து திங்க்லாம் பண்ண வேண்டியதில்லை, தானாக வரும். அது தானாக வரும்னு நான் சொன்னால் நீங்களாம் நம்ப மாட்டீங்க. அது நடக்கும்பொழுது தான் உங்களுக்கு புரியும். ஹயக்ரீவரை மனசார நினச்சிக்குங்க, நினச்சது அப்படியே கை கொள்ளும். ஹயக்ரீவ ஹயக்ரீவ ஹயக்ரீவே திவா தினம் நரம் முஞ்சன் திபாபாணி தரித்திர மிவயோஷித்துஹு அப்படின்னு சொன்னால் வீட்டில் தாரித்ரியமே காணாமல் போயிடுவாமா. தாரித்ரம்னா என்ன அர்த்தம்? சாப்பாட்டுக்கே வழியில் பஞ்சம், பட்னி, பசி, கிழிஞ்ச ஆடைகள் போடுவது, இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலியாக இருந்தாலும் இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. ராசியா நிறம் பச்சை நிறம். Thulam ராசி Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வந்து அலைச்சல் சற்று அதிகமாக இருக்கும். வேலை நிமித்தமான, தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமான, வேலை சம்பந்தப்பட்ட ஆட்கள் நிமித்தமாக கிளென்லினஸ் ரொம்ப முக்கியம். அந்த நாளை பொறுத்துக்கு அதை மட்டும் பார்த்துக்க. மற்றபடி நீங்கள் நினச்சதெல்லாம் டாப் கிளாஸாக நடக்கும். ரொம்பவுமே அற்புதமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தூள் கிளப்புது இந்த நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் ஆர் சம்டைம்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய ப்ரமோஷன், பெரிய ஒரு அங்கீகாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே டாப் கிளாஸாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நடக்குது முடியக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. பல விதங்களில் சந்தோஷம், மிகப்பெரிய வெற்றி. எதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிருக்கீங்களோ அது எல்லாமே டாப் கிளாஸாக ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்கந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிர்மன். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும், ப்ரெஷர் குறையும். அதேமாதிரி வேலையில் நிறைய விஷயங்கள் ஒரே முட்டா பண்ணுற மாதிரி வரும், ஆனால் நல்லபடியாக முடிப்பீங்க. அதேமாதிரி வேலைகளில் பிரயாணங்கள் இருக்கும். உங்களுடைய அப்ரூவல், உங்களுடைய அங்கீகாரத்துடன் நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. சத்யநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிர்மன் சொன்னார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தான தர்மங்களுக்கு உகந்த நாள். மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கொண்ட இன்றைய நாள் தாரமாக நல்லாயிருக்கும். இந்த நாள் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். இஷ்ட தெய்வதையை நீங்கள் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்றைய நாள் பயணங்கள் சற்று அதிகமாக இருக்கலாம். சில பேருக்கு முக்கியமான முடிவுகள் எடுத்து முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு நான் ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு எண்ணம் வரும், இல்லைன்னா வேலைக்கு போக வேண்டாம்னு எண்ணம் வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கக்கூடிய நாள் இந்த நாள் முடிஞ்ச அளவுக்கு எதுவாக இருந்தாலும் சரி செலவுங்கும் பொழுது பண்ணிடுறது நல்ல செலவாக பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும், பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காலபைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் ப்ளூ நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மன சங்கோச்சமாக இருக்கக்கூடிய எல்லாமே இன்றைய நாள் நல்லபடியாக நடக்கும். நமக்கு நடக்காது, சரியாது, இல்லை சரியாக இருக்காது அப்படின்லாம் ஃபீல் பண்ணிங்கன்னா இன்றைய நாள் நல்லபடியாக முடிப்பீங்க. நிறைய பேருக்கு இன்றைய நாள் கொடுக்கல் வாங்கல், புக்கு, டாக்குமெண்ட், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, எழுத்து, ஸ்டேஷ்னரி இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு செம்ம வியாபாரம் ஆகும். இன்றைய நாள் உங்கள் ரெண்டு விஷயங்கள் சொல்லலாம். உங்களுடைய இடம் முழுக்க முழுக்க மக்களால் சூழப்படும். உங்களுடைய கல்லா முழுக்க முழுக்க ஆபரணங்களால், அதே மாதிரி பணத்தினால், சில்லறையினால் எப்படி சொல்லலாம், முழுமையடையக்கூடிய அற்புதமானது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பொன்னிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஸோ எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணுகண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.